நண்பர்களே, ஒரு நண்பர் சொல்கிறாரு, எனக்கு தான் எந்த கவலையுமே கிடையாது, நான் எப்பொழுதும் ஜாலியாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என் வாழ்க்கையில் எனக்கு நன்மை நடந்ததை விட தீங்கு நடந்தது தான் அதிகம். ஆனால் அது வந்து வெளியில் காட்டிக்கிட மாட்டேன், அவ்வளோதான். ஏன்னா பூமியில் பிறந்த எல்லா உயிரினங்களுக்கு பூராமே போராடி தான் வாழ வேண்டியிருக்கு, வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கனால வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? நம்ம என்ன 5000 வருஷமாக வாழ போகிறோம்? ஓடுறது வரைக்கும் ஓடுது, அவ்வளோதான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சாதிக்கணும், என்ன உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதை நோக்கி நம்ம பயணத்தை தொடர்ந்துக்கிட வேண்டியதான். அதனால் அதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? எது நடந்தாலும் நடந்தது நடக்கு, அவ்வளோதான். போகும்போது வரும்போது என்னத்தை கொண்டு வந்தோம், போகும்போது என்னத்தை கொண்டு போகிறோம், ஒன்றும் கிடையாது. அதனால் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட அந்த இடத்துல வந்து என்ன இதை கடந்து எப்படி போவேன் அப்படிங்கிற சமாளிக்கக்கூடிய அறிவுத்திறனை வளர்த்துக்கிடணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை.